தமிழ் கூறும் தமிழக மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செல்வரசன், வள்ளுவத்துக்காரன், பெண்ணுரிமை ஆய்வாளன், பாலியல் வன்முறை தீர்வாளன். தமிழக மக்களே, பாலியல் வன்முறை தமிழகத்தில் கட்டுக்கடங்காமல் போய்கொண்டிருக்கிறது. அதை மேலும் பரவாமல் தடுப்பதற்கு எந்த நாதியும் இல்லை என்று பெண்கள் குமுறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல் எனும் செயல் திட்டத்தை உருவாக்கி தீர்வை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை தட்டிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெற்று எனக்கு பேருதவி செய்யுமாறு மிகவும் தாழ்மையுடனும் உரிமையுடனும் மக்களே, பெண்களே உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மக்களை ஒருங்கிணைக்கும் பணிகளை செய்து வருகிறேன். இன்றைக்கி என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்க்கலாம். பாலியல் வன்முறையினாலே இந்த பசங்க ஆண்கள் சிலர்லாம் வந்து ரொம்ப நக்கல் கிண்டலாக பேசிக்கிட்டு இருக்க காலமாக ஆகிப்போச்சு. ஒரு ஆள்கிட்ட கேட்குறேன், என்னையா பாலியல் வன்முறை முடிவுக்கு வருமானு கேட்டால், வரும் ஆனால் வராது. என்னையா சொல்கிற, வருமா வராதா? இல்லைடே, வரும் ஆனால் வராது. என்னையா சொல்கிற? ஏங்க, பாலியல் வன்முறைக்காரங்க பாலியல் வன்முறை பண்ணாமல் இருந்தாங்கன்னா பாலியல் வன்முறை முடிவுக்கு வரும். அவங்க பாலியல் வன்முறை பண்ணாங்கன்னா முடிவுக்கு வராது. அதை முடிவு பண்ண வேண்டியது அவங்க தான். நீங்கள் என்ன செய்ய முடியும்? இல்லையா, நம்ம போய் அவங்களுக்கு போய் விழிப்புணர்வு கொடுத்தா அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்கல்ல. என்ன அவங்க தூங்கிட்டா இருக்காங்க, போய் விழிப்புணர்வு கொடுக்க போகிற அப்படின்னு கேட்குறேன். ஆமாம், தூங்கிட்டு தான் இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கானா? கண்ணு தூங்கலை, அறிவு தூங்கிக்கிட்டு இருக்கு. அறிவு தூங்கிக்கிட்டு இருக்கு. மனுஷன்னா ஏதாவது ஒன்று கட்டுப்படணும். ஒன்று சமூகத்துக்கு கட்டுப்படணும், இல்லை அரசியல் சட்டத்துக்கு கட்டுப்படணும், இல்லைன்னா குடும்பத்துக்கு கட்டுப்படணும், இல்லை உறவுகளுக்கு கட்டுப்படணும், இல்லை நண்பர்களுக்கு கட்டுப்படணும், இல்லை தார்மீக உரிமை இருக்குல்ல, ஒரு ஆண் அப்படிங்கிற த த தார்மீக தர்மம் இருக்குல்ல, அதுக்கு கட்டுப்படணும். எதுக்குமே கட்டுப்படாதவங்களை போய் நீ என்னத்தை சொல்லி கட்டுப்படுத்துவ? என்னத்தை சொல்லி கட்டுப்படுத்துவ? அதுக்கு என்ன வழி இருக்குன்னா, ஐயா நீ இப்படி பாலியல் வன்முறை பண்ணுறதுனால ஏற்படுகிற விளைவுகள் உனக்கு எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்துதுங்கிறத உணர்த்தணும். யார்? இந்த மற்ற பாதிப்பெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. ஆனால் உனக்கு என்ன பாதிப்பு வருது? சமூகத்தில் அவமரியாதை, பிரச்சனை, நிம்மதி இல்லாமல், தூக்கம் இல்லாமல் நீ தான் கடந்து உழல்வ, உன் மனசாட்சி உன்னைய கொல்லும் அப்படிங்கிறத, அந்த ஆணாதிக்க எண்ணம் அவருக்குள் இருப்பதை நீங்கள் ஏன் உணரவில்லை என்பதை உணர்த்த வேண்டும். ஆணாதிக்க அறிவு கொண்டு அவர்கள் செய்கிற இந்த செயலை, ஆணாதிக்க அறிவு கொண்டு அவர்கள் செய்கிற செயலை இந்த அறிவு தூங்கி கொண்டிருக்கிறது. அது விழிப்போட இல்லை. அந்த அறிவுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறது தான் நெய்தல் செயல் திட்டம். அது எப்படி கொடுக்குறது தெரியுமா? திருவள்ளுவர் சொல்லியிருக்கார், சொல்ல கேட்பர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். அப்படின்னா என்ன? படித்தவன் சொன்னால் கேட்டுக்கிருவான், படிக்காதவன் இல்லை படிச்சுட்டு தற்கொலையாக இருக்கிறவன் கேட்க மாட்டான். அப்போ அவனுக்கு என்ன செய்யணும்? புகார் கொடுத்து ஜெயிலில் போட்டு விட்டுறணும், தண்டனை வாங்கி கொடுத்துடணும். அப்போது கரும்பு போல் பிழிஞ்சிருவாங்க. இப்போ நல்லா இருக்குது, இது சரியாக இருக்கா, இப்போ தெரியுதா அப்படிங்கிறத அப்போ தான் அவர்களுக்கு புரிய வரும். ஒன்று சொன்னால் கேட்கணும், இல்லைன்னா தண்டனை வாங்கிக்கிருவ, அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை நீ தான் எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறத அவங்க அறிவுக்கு புரிய வைக்கணும். அந்த அறிவு விழிப்பு இருக்குது பற்றியா, அதுதான் விழிப்புணர்வு கொடுக்குறது. திருவள்ளுவர் சொல்கிறார், பாலியல் வன்முறை செய்கிறவர்களுக்கெல்லாம் அவர்களுடைய அறிவுக்கு விழிப்புணர்வு கொடு அப்படின்னு சொல்கிறாரு. அதைத்தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ புரியுதா? சும்மா கிண் கிண்டல் பண்ணிவிட்டு காமெடி பண்ணிவிட்டு வரும் ஆனால் வராது அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. பாலியல் வன்முறை கண்டிப்பாக தமிழக சமூகத்தில் முடிவுக்கு வரும், கொண்டு வந்தே தீருவேன். அதுதான் செல்வரசனின் வாழ்நாள் பணி. அதற்காகத்தான் என் வாழ்வையை நான் அர்ப்பணித்து செயலாற்றி கொண்டிருக்கிறேன். மக்களே, விழிப்போடு இருங்கள். விரைவில் நல்ல செய்திகளை நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன். தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான்.